வெற்றிமாறன் அவர்களை கைது செய்ய வேண்டும், அவர் குழுக்களை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். இந்த படம் வந்து ஒரு சொல்லு விளைவுகளை ஏற்படுத்தாத எந்த சொல்லும் வீணுங்கிறான். அப்ப ஒரு படம் அது சொல்ல வந்த கருத்தை சரியா சொல்லியிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இது யாருக்கு போய் சேரணுமோ அவருக்கு போய் சேர்ந்துருக்கு. இப்படி வந்த ஒரு படத்தை அங்கீகரித்து பேசுவதனால் இந்த அடிப்படைவாதிகளுக்கு பயமா இருக்கு. கணக்கில் இல்லாத கிட்டத்தட்ட இந்தியா முழுமைக்கும் முப்பதாயிரம் கம்யூனிஸ்டுகள் கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் வரலாறுல இல்லை.
வன்முறைகள் காட்டுற படங்கள் எடுக்கணுமா?
அந்த படத்துல வந்து வன்முறையை இவங்க பண்ணல, வன்முறை செய்பவர்களுக்கு அதை திருப்பி சேர்றது அது வன்முறை இல்லை, அது நன்முறை. அது வெற்றிமாறனுடைய ஒவ்வொரு படமும் நீங்க விசாரணை ஆகட்டும், இப்ப வடசென்னையாகட்டும், அசுரனாகட்டும், விடுதலை ஒன்னாகட்டும், அனைத்தையும் இந்த சமூகத்தையும் விவாதத்தை உண்டு பண்ற படம்.
வெற்றிமாறன் சார் அவரால் மட்டும் எப்படி இந்த பொலிட்டிக்கல் டச் இருக்கிற மூவியை கூட வந்துட்டு இந்த கேள்வி கேட்க முடியாத மாதிரி ஒரு ஸ்கிரீன் பிளே, அது எப்படி அவரால் முடியுது?
இல்லைங்க, முதல்ல ஒரு திரைப்படங்கிறதே ஒரு பெரிய அரசியல் தான். இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானித்துக் கொண்டிருக்கிறது திரை பிம்பங்கள் தான். அப்ப அரசியல் இல்லாமல் யாரும் இயங்கவே முடியாது. அப்ப அது வந்து அரசியல், சினிமா ஒரு அரசியல் அப்படிலாம் இல்லை. அவர் வெற்றிமாறனுடைய படங்கள் நீங்க ஒவ்வொரு படமும் பார்த்தா கூட, வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் ஒரு படம் எடுக்கும் போதும் எடுக்கிறதுக்கு முன்னையும் அது குறித்து நிறைய படிப்பார். விடுதலையில வாதியார் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அது படம் எங்க வருதுன்னா சூரிக்கிட்ட வருது.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் நூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு eight one double two zero nine zero double seven zero.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட விடுதலை படத்தோட இணை இயக்குனர் ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம், சிறப்பா இருக்கேன்.
First of all congratulations on your movie sir.
ரொம்ப நன்றி நன்றி.
ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ப்ரெஸ் மீட்ல வந்து அர்ஜுன் சம்பத் அவர்களா இருக்கட்டும், இல்லைன்னா ஹிந்து மகாசபா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு வெற்றிமாறன் வந்து ஒரு பயங்கரவாதத்தை வந்து ஆதரிக்கிறவரா இருக்காரு, அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கா, அந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின்ஸ் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க சார். அதுக்கு உங்களோட பதில் என்ன?
இல்லை, இந்த நாட்டில் முதல் முதலில் சுதந்திரத்திற்கு போராடிய அது காந்தி அவர்களை சுட்டு கொன்றது யாரு? ஆர்எஸ்எஸ். அது அது இந்து இந்து முன்னணியினுடைய அது ஒரு பிரிவு தான். அப்போ இந்த நாட்டில் பாகிஸ்தான் இந்தியா பிரிகிற போது பல லட்சம் இஸ்லாமியர்களை கல்கத்தாவில் நவகாளியில் கொன்று குவித்தது இவர்கள் தான். குஜராத்தில் நடந்த உங்களுக்கு தெரியும் படுகொலைக்கு காரணம் இவர்கள் தான். அப்போ பயங்கரவாதிகள் போய் அந்த பயங்கரவாதத்தை வெளிப்படுத்துகிற கண்டிக்கிற ஒரு இயக்குனரை போய் பயங்கரவாதின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இவங்க வந்து இந்த இந்த இது வந்து ஒரு தேவையில்லாத வேலை உங்களுக்கு. நம்ம வந்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு தணிக்கை துறையால் பணம் தணிக்கை செய்யப்பட்டு அந்த தணிக்கைத்துறை அதிகாரியினுடைய வழிகாட்டுதலின் பேரில் அவங்க எங்களுக்கு படத்தை எடுத்து இது இது துண்டிங்கன்னு கட்லிஸ்ட்டு கொடுத்து வசனத்தை இந்த இடத்துல நீக்குங்க இல்லை குறைங்க அப்படின்னு சொல்லி அதனுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் இந்த படத்தை வெளியேறணும். அப்போ நீங்கள் யார்? நீங்கள் ஒரு தணிக்கைத்துறை தனியாக நடத்துறீங்களா? அப்போ நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டாக இருக்கிற மத்திய அரசு இருக்குது, இங்கே ஒரு அரசு இருக்குது, தணிக்கைத்துறை செயல்பட்டு தான் அந்த படம் வெளியே வருது. நீங்கள் வந்து என்னென்னா ஒரு பயங்கரவாதி இன்னொருத்தர் பயங்கரவாதின்னு சொல்கிறது ரொம்ப நகைச்சுவையாக தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ண அப்படின்னா நீங்கள் படம் எடுக்கணும். இதை எடுத்து நீங்கள் ஒரு படம் எடுங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வெற்றிமாறன் அவர்களை கைது செய்ய வேண்டும், அவர் குழுக்களை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். அப்படியே இது என்ன? இது ஒரு இது வந்து ஒரு சர்வாதிகார ஒரு ஆட்சியாளர் பாசிச ஆட்சி நடத்துகிற மாதிரி இவர்களுடைய ஆட்கள், இவர்களுடைய ஆதரவற்ற ஆட்கள் இந்த மாதிரியான பதில் சொல்றதுக்கு வந்து இப்ப நமக்கு பெருமையா இருக்கு. காரணம் என்னன்னா, எதிரி சரியா அடையாளம் கொண்டு கொண்டா இந்த படத்தை. இந்த படம் வந்து ஒரு சொல்லு விளைவுகளை ஏற்படுத்தாத எந்த சொல்லும் வீணுங்கிறான். அப்போ ஒரு படம் அது சொல்ல வந்த கருத்தை சரியா சொல்லியிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, இது யாருக்கு போய் சேரணுமோ அவருக்கு போய் சேர்ந்துருக்கு. அதனாலதான் இவங்க இந்த மாதிரியான கருத்தெல்லாம் முன்வைக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஒரு திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறனா ஒரு தனி நபரு, இவர்கள் கருத்தியலை விட இடதுசாரி முற்போக்கு சிந்தனை கொண்ட பல கோடி பேர் இந்த தமிழ்நாட்டில் இருக்கான். இவங்க வந்து எந்த அடையாளமும் இல்லாதனால அரசியலுடைய அனாதைகளாக ஆக்கப்பட்டவர்கள். இந்த மாதிரியான பிரபலமான மக்களிடம் சென்று வெற்றி பெற்ற படத்தை விமர்சிப்பதாலும், வெற்றிமாறன் போன்ற இந்திய அளவில் ஒரு முக்கியமான இயக்குநர்களை எதிர்ப்பதாலும் தனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அடையாளம் கிடைக்கும் என்ற நோக்கத்தில் தான் இதை எதுக்குறாங்களே ஒழிய, இது ஒரு அவங்களுக்கான வீண் வேலை இல்லை. இன்னும் இவங்க நல்லா எதுக்கணும், இங்கே மட்டும் எதுக்கக்கூடாது, ஊர் ஊர்ல திரையரங்கத்துக்கு முன்னாடி போய் இந்த படம் ஓடக்கூடாது ஓடக்கூடாது இவங்க எதிர்ப்பு தெரிச்சாதான் அது எங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரமாக இது அமையும்.
அதையும் அவங்க சொல்லியிருந்தாங்களே அதுல.
அப்பதான் மக்களுக்கு பரவாயில்ல, ஒரு மனித குல எதிரி சிந்தனை கொண்ட இவர்களே எதுக்குறாருன்னா அப்ப இந்த படம் மானுடத்தை பேசுகிற ஒரு மகத்தான படமா தான் இருக்குன்ட்டு இன்னும் மக்கள் வந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து வந்து திரையரங்கத்துல பார்ப்பாங்க. அதனால அவங்க எதுக்கிறத நான் வரவேற்கிறேன்.
அதுவும் இல்லாம அவங்க சொல்லியிருந்தாங்க, ஏன் இந்த தமிழ் இயக்கங்கள் வந்து இந்த படங்களை ப்ரொமோட் பண்றீங்க, நீங்க ஏன் அதை ப்ரொமோட் பண்றீங்கன்னு ஒரு கொஸ்டினும் வச்சிருந்தாங்க சார். இதுக்கு என்ன சொல்லுவீங்க?
இல்லைம்மா, இப்போ இது என்ன ஊரு, இது என்ன நாடு? தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இந்த தமிழ் நிலம், இந்த தமிழ் மக்கள் நலமோடு வாழ வேண்டும் என்பதற்காக பல்வேறு கம்யூனிஸ்டுகள் உயிர் தியாகம் செஞ்சிருக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருபத்தி ரெண்டு தியாகிகள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. சுதந்திர போராட்டத்தில் மட்டும் கணக்கில் இல்லாத கிட்டத்தட்ட இந்தியா முழுமைக்கும் முப்பதாயிரம் கம்யூனிஸ்டுகள் கொன்றொழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் வரலாறுல இல்லை. இன்றைக்கு இந்த மானுட குலம், மனித குலம் அனுபவிக்கக்கூடிய அத்தனை உரிமைகளும் கம்யூனிஸ்டுகள் போராடி பெற்றுக் கொடுத்தது தான். இந்த கம்யூனிஸ்டுகள் ஆட்சி அதிகாரத்தை வந்து பிடிக்காத விட்டதுனால் இங்கே தமிழ்நாட்டில் அவர்களுடைய வரலாறு மறைக்கப்பட்டு விட்டது, மறக்கடிக்கப்பட்டு விட்டது. அதையெல்லாம் இது வந்து மீண்டும் தோண்டி எடுத்து பார்வையாளருக்கோ இப்படியெல்லாம் போராடி தான் நம்ம இந்த உரிமையை பெற்றிருக்கிறோம்னு தெரிஞ்சா அதை அவங்க என்ன பண்ணுவாங்க, மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்க. உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் நினைப்பாங்க. இவங்கள மாதிரி ஒரே நாடு, ஒரே உணவு, ஒரே மொழி, ஒரே ரேஷன் கார்டுங்கிறதெல்லாம் இது யோ இது மாதிரி தான் போராடி போராடி நம்ம அடிப்படை உரிமைகளை இந்த கம்யூனிஸ்டுகள் ரத்தம் சிந்தி பெற்று இருக்கிறார்கள் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா மக்கள் போராட ஆரம்பிச்சிடும். போராடினா இவங்க இந்த நாட்டில் கட்சியோ இல்லை ஆட்சியோ அரசியலோ நடத்த முடியாதுங்கிற பயத்தின் காரணமாக தான் ஏன் தமிழ்ல இப்படி பேசுறாங்க. இவங்க இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள்னா தமிழ் தேசியவாதிகள் மட்டும் இல்ல, இந்த மக்கள் இந்த மண்ணில் ஒடுக்கப்படாமல் அடக்கப்படாமல் உரிமைகளோடு வாழ வேண்டும் என்று போராடுகிற மார்க்சிய, அம்பேத்கரிய, பெரியாரிய, தலித்திய செயற்பாட்டாளர்கள் அத்தனை பேரும் இடதுசாரிகள் தான். அதனால இவங்க வந்து என்ன பண்றாங்க, அதை சார்ந்தவர்கள் போராடுகிற போது இல்லை இது வந்து இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ற போது, அங்கீகரிக்கிற போது, மக்களிடம் கொண்டு சேர்க்கும் போது இவங்களுக்கு பயமா இருக்கு. காரணம் என்னன்னா, இவர்கள் நடத்திய கொலைகளை, படுகொலைகளை, உரிமை பறிப்புகளை மக்கள் மறந்துட்டு இருக்காங்க. அப்ப மறப்பது மக்களின் இயல்பு. மறந்து விடாமல் செய்வதுதான் இடதுசாரிகளுடைய வேலை. மக்கள் மறக்கடியாமல் அவர்கள் உரிமைகளை பெறுவதற்கு அவர்களே போராடுவதற்காக இப்படி வந்த ஒரு படத்தை அங்கீகரித்து பேசுவதனால் இந்த அடிப்படைவாதிகளுக்கு பயமா இருக்கு. ஆனா இது மேலும் மேலும் இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள், தமிழ் தேசிய இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள் தான் தமிழ் தேசியவர்கள், மார்க்சியர்கள் எல்லாம் அவங்க சேர்ந்து இதை கொண்டாடுவார்கள், இன்னும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பார்கள்.
ஏன்னா இப்பவே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் வந்து இந்த மூவில இருந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு காமன் பீப்புளா இருக்கிறாங்க, அவங்களுக்கு நிறைய பொலிட்டிக்கல் நாலேஜ் இல்லாட்டியும் கூட இந்த படத்தை பாக்குறப்போ ஒரு பேசிக்கா ஒரு பொலிட்டிக்கல் நாலேஜ் கெயின் பண்ற அளவுக்கு இந்த படம் இருக்குன்னு தான் சொல்றாங்க. ஸோ இப்போ வந்து இதுல வந்து ஒரு கொஸ்டின் என்னன்னா, இந்த படத்துல வன்முறைகள் நிறைய காட்டியிருக்காங்கல்ல, ஸோ வன்முறைகள் காட்டுற படங்கள் எடுக்க எடுக்கணுமா?
நீங்க இந்த நாட்டின் இராணுவத்தை விட, காவல்துறையை விட, மத்திய பாதுகாப்பு படையை விட வன்முறை நிகழ்த்தியவர்கள் யாரு? மனித குல உரிமைக்கு போராடுகிற போராளிகளை, பொதுமக்களை ஸ்டெர்லைட்டில் சுட்டு கொண்டிருக்காங்க. ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது இறுதியில் அடிச்சிருக்காங்க. நெடுவாசல், கதிராமங்கலம் எல்லாத்துலேயும் பண்ணியிருக்காங்க. டெல்லியில் போராடிய விவசாயிகள் எட்நூறு பேருக்கு மேலே செத்து இருக்காங்க. அப்போ இது வன்முறையா நன்முறையா? அந்த வன்முறையை அவர்கள் சொல்லிய மொழியில் திருப்பி அவர்கள் மொழியிலேயே பதில் சொல்வது வன்முறை இல்லை, அது நன்முறை.
புரியுங்களா? நீங்க ஒருத்தர் அடிக்க வரான்னா அதை தடுக்கிறது வந்து எப்படி நீங்க வன்முறையா இருக்க முடியும்? அப்பதான் அது அகிம்சை நோக்கி போகும், சமாதானத்தை போய் நோக்கி போகும், பேரம் பேச முடியும். அதனால அரசு என்பதே ஒடுக்குமுறை கருவிங்கிறார் ஐயா லெனின் அவர்கள். எப்படி வந்து மாநிலங்களின், அதாவது தேசிய இனங்களுடைய சிறைக்கூடம் இந்தியான்னு சொல்ற மாதிரி, இது வந்து சம்பளம் கொடுக்கப்பட்டு மனிதநேயம் கொஞ்சம் கூட இல்லாமல் இயந்திரதனமாக பயிற்றுவிக்கப்பட்ட இராணுவமும் காவல்துறையும் விட வன்முறையாளர்கள், அவர்களை வழிநடத்தக்கூடிய அரசாங்கத்தை விட வன்முறையாளர்கள் யாரும் இல்லை. அந்த படத்துல வந்து வன்முறையை இவங்க பண்ணல, இதை வன்முறை செய்பவர்களுக்கு அதை திருப்பி சேர்றது அது வன்முறை இல்லை, அது நன்முறை. அது
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இதுலயுமே வந்து நீங்க இந்த படத்துல வந்து ஒரு கவர்மெண்ட் சிஸ்டம், அங்க இருக்கிற ஆட்களா இருக்கட்டும், அதுல வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், அவங்களே ஒரு தவறா இருக்காங்க, தப்பா இருக்காங்க, கவர்மெண்ட் சிஸ்டமே தப்பா இருக்கு அப்படிங்கிற ஒரு போர்ட்ரேயல் இருக்கிற மாதிரியே இருக்கு. ஸோ இது வந்து தேவையா? இதை வந்து ஒரு கவர்மெண்ட்டை வந்து அகெயின்ஸ்டா இல்லைன்னா இவங்க வந்து தப்பான சிஸ்டம் வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் காட்டுது.
அதாவது எதையுமே நம்ம தனித்து வெற்றிமாறன் அவர்கள் குறிப்பிட்டு திணித்து வலிந்து காட்டல. அந்த படத்திலேயே வசனம் இருக்கு, நான் ஒரு கருத்தை சொல்றேன், நீ ஒரு கருத்தை சொல்லு, உண்மை என்பது முழுமை, பகுதி பகுதியாக தெரியும். இந்த விஷயம்லாம் இப்படி நடந்தது அப்படின்னு நம்ம சொல்றோம். நடந்தது நியாயமா தவறா அப்படின்னா அவர் எந்த இதுவும் சொல்ல. இப்படியெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் இப்படி நடந்தது, மக்கள் இப்படி நடந்து கொண்டார்கள், மக்களை அடிமைப்படுத்தினார்கள், நில உடைமை சமூகத்தில் இருந்த பண்ணையார்கள் அடிமைப்படுத்தினார்கள். அதை மீட்க எப்படி கம்யூனிஸ்டுகளும் திராவிட விவசாய சங்கங்களும் வேலை செய்தது, அதற்கு எப்படி காவல்துறை உறுதுணையாக இருந்தது, அதுக்கு எப்படி அரசு உறுதுணையாக இருந்தது, இல்லை எதிர்த்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சி படுத்திருக்காரு. அது அவர் வலிந்து யார் மேலேயும் இவர் தவிர அவர் சொல்ல, காவல்துறையில கூட அந்த குமரேசங்கிற காவல்துறை ஒரு மனிதநேயமிக்க காவல்துறையா இருக்காரு, அங்க இருக்க ஒரு எஸ்ஐ இருக்கிறாரு. இந்த அமுதனே முதல்ல காவல்துறையாளர்கள் முதல் பாகத்துல பாத்தீங்கன்னா உணவு சரியா வழங்கப்படவில்லை என்று போராடின ஒரு ஆள் தான். அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலும் மனிதநேயமிக்கவர்கள் இருக்காங்க. அதோடு சேர்ந்து தான் இந்த சிஸ்டம் இயங்குது. அதுல இருக்கிற நிறை குறைகளை அது எப்படி சமயோஜிதத்துக்கு ஏற்ற மாதிரி சமயோஜிதமா செயல்படுது, அதுல எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம காட்சிப்படுத்தியிருக்கோம். வலிந்து இது தப்பு சரின்னே அவர் படத்தை எப்பயுமே சொல்ல மாட்டார். இப்படிலாம் நடக்குது, நீங்க அதுல இருந்து என்னத்தை பாடம் கத்துக்கிறீங்க, பார்த்தா மட்டும் போதாது, அதுல இருந்து கத்துக்கணும். கத்துக்கிட்டு நீங்க அதை அப்ளை பண்ணுங்கன்னு சொல்றதான ஒழிய அவர் எதையும் வலிந்து திணித்ததே இல்லை.
நீங்க சொல்ற மாதிரி இந்த படத்துல பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாருமே சொல்லிருக்காங்க உண்மையான வாத்தியார் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, வெற்றிமாறன் தான் இப்போ வந்து எங்களுக்கு வாத்தியார் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. வெற்றிமாறன் சார் அவரால் மட்டும் எப்படி இந்த பொலிட்டிக்கல் டச் இருக்கிற மூவியை கூட வந்துட்டு யாரும் வந்து விமர்சனம் செய்யறதோ இல்ல வந்து இதுல தப்பு இருக்கு இதை எதிர்த்து வர்றவங்க இப்போ வந்திருக்கிறா இருந்தாலுமே இந்த கேள்வி கேட்க முடியாத மாதிரி ஒரு ஸ்கிரீன் பிளே, அது எப்படி அவரால் முடியுது?
இல்லைங்க, முதல்ல ஒரு திரைப்படங்கிறதே ஒரு பெரிய அரசியல் தான்.
இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியலை தீர்மானித்து கொண்டிருக்கிறது திரை பிம்பங்கள் தான். நீங்கள் அண்ணாதுரை, ஐயா கலைஞர் அவர்கள், எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள், வி என் ஜானகி அவர்கள், ஏ ஏற்கனவே ஆண்ட ஐயா ஸ்டாலின் அவர்கள், இப்பொழுது துணை முதல்வர் இருக்கிற இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கிற விஜய் அவர்கள், எல்லாமே திரை பிம்பத்தை பிம்பப்படுத்தப்பட்ட உருவங்கள் தான், அதனுடைய ஆளுமைகள் தான். அப்போ படம் அரசியல் வேறு, சினிமா வேலை கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு காட்சிலையும் ஒவ்வொரு காட்சி துண்டில் ஷார்ட்ஸ்லையும் ஒரு அரசியல் சொல்லணும். ஒவ்வொரு வசனத்துலையும் அந்த வார்த்தைக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கும். மனிதன் வந்து பிறந்து பிறப்பு சான்றிதழ் வாங்குறதுல வரைக்கும், இறந்து இறப்பு சான்றிதழ் வர வரைக்குமான தீர்மானிப்பது எல்லாத்தையுமே அரசியல் தான். அரசியல் இல்லாத மனிதர்கள் வாழவே முடியாது. உயிர்களும் அப்படிதான். ஏன்னா நீங்க போடுற சட்டத்திட்டங்கள், ஏன்னா இந்த சிஸ்டமே எப்படிங்குதுன்னா லெஜிஸ்லேஷன், சட்டம் இயற்றுகிறது, அது சட்டமன்றமாக இருந்தாலும் சரி பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, அப்புறம் எக்ஸிகியூஷன், அட்மினிஸ்ட்ரேஷன், அதுக்கப்புறம் ஜுடிஷியரி, இதன்படி தான் இது இயங்குது. இது இந்த சட்டம் ஒவ்வொரு மனிதனுடைய தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையும் அது பாதிப்பை ஏற்படுத்தும், நல்லதாகவோ கெட்டதாகவோ விளைவுகளை ஏற்படுத்தும். அப்ப அரசியல் இல்லாமல் யாரும் இயங்கவே முடியாது. அப்ப அது வந்து அரசியல், சினிமா ஒரு அரசியல் அப்படிலாம் இல்லை. அவர் வெற்றிமாறனுடைய படங்கள் நீங்க ஒவ்வொரு படமும் பார்த்தா கூட உண்மைக்கு ரொம்ப நெருக்கமாக வெகுஜன மக்களுக்கு போய் சேருகிற மாதிரி, நீங்க வந்து பொல்லாதவனா இருந்தாலும் சரி, ஆடுகளமா இருந்தாலும் சரி, விசாரணையெல்லாம் வந்து அவருடைய எடுத்த படத்துல அவரே சொல்றாரு, இதை மாஸ்டர் பீஸ். இன்னமும் அந்த படத்தை பார்த்தா நீங்க வந்து ஒரு லாக்கப்ல உட்காந்துருக்க மாதிரியே இருக்கும். எப்ப திரையரங்கத்துல போய் அந்த படத்தை பார்த்தாலும் எப்படி மனித உரிமை மீறப்படுகிறது, வடசென்னை பார்த்தா எப்படி அந்த மண்ணுக்காக போராடுறான், அந்த ஊருக்காக ரோடு போடும்போது எப்படி போராடுறான், எல்லாமே நீங்க அசுரன் படம் பார்த்தா சமூக ஒடுக்குமுறைக்கு பொருளாதார அரசியல் ரீதியாக பின்தங்கியவன் எப்படி அவன் வந்து கையாளப்படுது, ஏன் இந்த தீண்டாமை கொடுமைக்கு எதிராக, அன்டச்சபிலிட்டிக்கு எதிராக எப்படி அது வந்து வலிந்து திணிக்காமல் பார்வையாளனே சிந்திக்க வைக்கிறது ஒரு கலை. அதை தான் பண்ணும். நான் தீர்வு கொடுக்கறது இல்லை, ஒரு இயக்குனர் தீர்வு கொடுக்கறது இல்லை, ஒரு முடிவை விட்டு நகர்றது இல்லை. நீங்க இப்ப கூட ஒரு படம்னா ஒரு ஹீரோ வந்து செண்டு சண்டை போட்டு ஜெயிக்க ஜெயிக்கணும். ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்த விடுதலையில வாதேரு புலவர் வா ஆசை வாத்தேரு இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அது படம் எங்க வருதுன்னா சூரிக்கிட்ட வருது. அவர் ஒரு அம்மாவுக்கு கடிதம் எழுதுறாரு, இது மாதிரி நான் உங்க புள்ள வந்த வரலன்னா யாரோ ஒருத்தருக்காக நல்ல விஷயத்துக்காக நாங்க அவங்களுக்காக வேலை செஞ்சு இருக்கோம் இல்லாத அந்த வசனங்கள் வருது. அதுக்கப்புறம் அது பார்வையாளர் தான் முடிவு பண்ணிக்கணும், சூரிய அந்த படத்துல அதுல இருக்க இருக்காரா, ஒரு போராளி ஆயிட்டாரா, இல்ல போலீஸாவே இருக்காரா அப்படின்னு உங்க பார்வை நீங்க சிந்திக்கணும். ஒரு கலையும் இலக்கியமும் உங்களை சிந்திக்க தூண்டணும். அதான் நீங்க வெற்றிமாறனுடைய எல்லா படத்துலையும் பாத்தீங்கன்னா அந்த வேலையை தான் அந்த படம் படங்கள் செய்யும். அவர் ஒரு முடிவை நோக்கியோ அவர் ஒரு முழு முற்றான உண்மை இதுதான்னு சொல்ல மாட்டார். அது அப்படியான படமும் அவருக்கு எடுக்க மாட்டார். ஏன்னா சமூகத்திலிருந்து விலகி இல்லையே, ஒரு இயக்குனருங்கிறவர் சமூகத்தில் தான் இருக்காரு. அப்ப வந்து அவர் வந்து இந்த மனித குலத்துக்கு எதிரான செயல்கள் எல்லாம் அவர் களத்திலையும் நிற்கிற ஒரு இது மட்டும் இல்லை, அவர் வந்து ஐபிஎல் போராட்டத்தில் அந்த எழுவர் விடுதலையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் களத்துக்கும் போய் இருக்கிற நேரத்தில் படம் எடுக்கிற நேரத்தில் இல்லாத அதுலேயும் போய் செயற்பாட்டாளர், அவர் ஒரு சமூக செயற்பாட்டாளர். அவர் வந்து இந்த அவலங்களை படத்தின் மூலமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுத்து ஏதோ சிந்திக்க வைக்கிறார்கள். இப்போ ஒரு படம் மட்டும் என்ன பண்ணுது பண்ணிட முடியும்னு நம்ம நினைக்கலாம். இன்னைக்கு பாருங்க, இந்த படத்தை எதிர்த்து தெருவுக்கு வருபவர்கள்லாம் யாருன்னு பார்த்தா தெரியும், எல்லாமே அடிப்படைவாதிகள், வலதுசாரி சிந்தனை உள்ளவர்கள். இதை ஆதரிப்பவர்கள்லாம் யாருன்னு பாருங்க, முற்போக்குவாதிகள், இடதுசாரிகள். அதை தான் அந்த படம் செய்யுது. அது எதிரி சரியா கண்டுகிட்ட அந்த படம் என்ன விளைவுகளை ஏற்படுத்தும், அப்ப நமக்கான இருப்பே இங்க இல்லாத போயிடுங்கிறதுனாலதான் இந்த போராட்டம் நடக்குது. வெற்றிமாறனுடைய ஒவ்வொரு படமும் நீங்க விசாரணையா இருக்கட்டும், இப்ப வடசென்னையா இருக்கட்டும், அசுரனா இருக்கட்டும், விடுதலை ஒன்னா இருக்கட்டும், அனைத்தையும் இந்த சமூகத்தையும் விவாதத்தை உண்டு பண்ற படம். விசாரணை வரும்போது மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் அந்த படத்தை ஒரு மனித உரிமை மீறலுக்கான சரியான படமா எடுத்துட்டாங்க. வடசென்னையினுடைய படம் வந்தபோது விவாதம் வந்தது. அசுரன் வந்தபோது பஞ்சமி நிலம் தான் அந்த முரசொலி ட்ரஸ்ட் அலுவலகமே அதில் தான் கட்டிருக்கு, பஞ்சமி நிலம் எவ்வளவு இருக்குது தமிழ்நாட்டில் ஒரு விவாதத்தை உண்டு பண்ணுது. விடுதலை வந்தவுடனே யாரா தமிழரசன், யாரா வாதியர்னு உலகம் ஃபுல்லா ஆராய ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு இந்த படம் வந்து கம்யூனிஸ்டுகள் இந்த மண்ணில் இவ்வளவு தியாகம் செய்திருக்கிறார்களா, அவருடைய தியாக வாழ்க்கை ஏன் மறக்கடிக்கப்பட்டது, மறக்கப்பட்டது அப்படிங்கிறது பார்வையாளனுக்கு கொண்டு வருது. அப்போ அதுல வசனமே இருக்க, ஒடுக்கப்பட்டு எல்லாரும் போராடினவங்க நம்ம முன்னோர்கள் தான், ஒடுக்கப்பட்டவர்கள் ஆதரவாக நின்றவங்க நம்ம முன்னத்தியர்கள் தான். எல்லாமே வந்து நீங்க வந்து மனிதன் வாழ்வதற்கான அத்தனை, அதாவது சைக்காலஜிக்கலா கூட அந்த கேகேவும் அவரும் பேசுவாரு, நான் போன நானே இது எதிர்பார்க்கல, இந்த முடிவு வருதுன்னு தெரியல, முடிவை எதிர்பார்த்துக்கிட்டு தான் ஒரு வேலை செய்யணும்னா எதுவுமே தொடங்க முடியாதுன்னா அவர் கேகே பேசுவார். அப்ப நீ உங்களை யோசிக்க வைக்கிறத அந்த படம் செய்யுது. அது என்ன நினைச்சு அவர் எடுத்தாரோ அது வந்து படம் பார்க்குற பார்வையாளர்கிட்ட கொண்டு போய் அந்த உணர்வை சேர்த்து அவர்களையும் சிந்திக்க தூண்டுகிறதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இப்ப இந்த படத்தை எல்லாரும் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சம்பவம் இதுவா இருக்கும், இதோட ரெஃபரன்ஸ் அப்படிங்கறதெல்லாம் நிறைய பேர் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் சொல்ற கருத்துக்களும் இதுல இருந்து எங்களுக்கு நிறைய தெரிஞ்சுக்கிறோம். யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும், மெயினா யங்ஸ்டர்ஸ் சொல்லிடுறாங்க, எனக்கு வந்து பாலிடிக்ஸ் நாலேஜ் வந்துருச்சுப்பா, எனக்கு கொஞ்சமாச்சு அதை பத்தி ஒரு ஒரு எஜுகேஷன் எனக்கு கிடைச்சிருக்கு, எனக்கு ஒரு நாலேஜ் கெயின் பண்ற மாதிரி தான் ஒரு படம் இருக்கு.
ஒரு படம்ங்கிறது பொழுதுபோக்குக்கான இதுவாக இருக்கக்கூடாது, பொழுதை ஆக்குவதற்கான திரை. திரையே அப்படிதான். நீங்கள் காட்சி கண் கண்ணின் வழியாக ஒரு போதை ஊட்டாமல் கண்ணின் வழியாக ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை செலுத்துவதற்கான மீடியமாக தான் எல்லாமே இருக்கணும். நீங்கள் ஒரு ஓவியமும் கண்காட்சி தான் வைக்கணும். கண்காட்சிங்கிறது நீங்கள் வந்து காட்டக்கூடாது, அவன் பார்க்கணும், புரியுதுங்களா? அவன் அதுலேருந்து என்ன எடுத்துக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி தான் படமும், நீ வைக்கிற அவன் பார்க்குறான். அது மாதிரி தான் நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் ஒரு சமூக ஆசிரியர் தான் வெற்றிமாறன். அது ஏன்னா இப்போ இருந்த இந்த இரண்டாயிரத்துக்கு பின்னாடி பிறந்தவர்கள் இப்போ இருபத்தி நாலு வயசு இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த கீழ்வெளியில் என்ன நடந்தது, வெறும் கூலி உயர்வு கேட்டதுக்காக, தன் உரிமையை கேட்டதுக்காக, நாங்கள் வந்து சரியான நேரத்தில் வேலைக்கு வந்து சரியான நேரத்துக்கு போயிடுவோம், அதுக்கான கூலி கொடுக்கணும்னு சொல்றதுக்காக சவுக்கடி சாணி பால் சவுக்கில் அடித்து சாணியை ஊற்றுவாங்க. அது எப்படி கம்யூனிஸ்டுகள் செங்கடி சங்கம் ஆரம்பிச்சு எப்படி மீட்டு எடுத்தாங்கங்கிற ஒரு வரலாறு நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு எட்டு மணி நேரம் தான் வேலை செய்கிறோம், அதுக்கு எத்தனை பேர் வந்து செத்தான்னு தெரியாது. நீங்கள் இடஒதுக்கீட்டுக்காக எத்தனை பேர் செத்தான்னு தெரியாது. மொழியை இந்தி திணிப்புக்காக எத்தனை பேர் செத்தான்னு தெரியாது. அதுக்கெல்லாம் நம்ம இந்த உரிமையை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு முன்னாடி எத்தனையோ பேர் நம்மளுடைய குல முன்னோர்கள் இறந்திருக்காங்க. அதன் மீதுதான் இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பு இருக்குது. அதன் மூலியமாகத்தான் நம்ம இந்த உரிமையை அனுபவிக்கிறோம். அப்ப இதை நம்ம சரியா பயன்படுத்தணும் அப்படிங்கிற இது இளைஞர்களுக்கு வந்தா அதுதான் அந்த படம் செய்யற வேலை. அரசியல் இல்லாமல் யாருமே இல்லை. நீங்க சரியான அரசியல் செய்யலைன்னா மோசமான அரசியல் தான் உங்களை ஆளும் நிர்வகிக்கும். அப்ப அதுக்கான சிந்தனையை தூண்டுகிறதுக்காக இந்த படம் இருந்தால் இந்த படம் பண்ணத படம் வெற்றி, அந்த படத்தை செய்த வெற்றிக்கும் வெற்றி.
நிறைய படம் வந்திருக்கு, நிறைய படங்கள் இருக்கு. அதை வந்து எதிர்த்தே நிறைய விஷயம் வந்திருக்கு. அதை ஸ்டாப் பண்ணணும், ரிலீஸ்ல இருந்து தள்ளி போடுற விஷயங்கள் இருக்கும்.
வெற்றிமாறன் பொறுத்த வரைக்கும் ஒரு படம் எடுக்கும் போதும் எடுக்கிறதுக்கு முன்னையும் அது குறித்து நிறைய படிப்பார். இந்த படம் வந்து சாதாரண உள்ள கம்யூனிசம்ங்கிறது வந்து உலகம் முழுக்க கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை வந்த பிறகு பல்வேறு நாடுகளில் புரட்சி நடந்து ரஷ்யா, கியூபா, வியட்நாம், சீனா, மேற்கு ஜெர்மனி, கொரியா இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து அந்த தேரி அந்த தத்துவத்தை உள்வாங்கி அவர்கள் புரட்சி நடத்தி அரசியல் வயப்படுத்தி வென்றிருக்கிறாங்க. அப்போ அதை பற்றின ஒரு படத்தை எடுக்கிற போது அப்போ எவ்வளோ படிக்கணும் பாருங்க. அவர் வந்து லெனின் தேர்வு நூல்கள், மார்க்ஸ் ஏங்கல்ஸுடைய தேர்வு நூல்கள், லெனின் தேசிய இன பிரச்சனையும் பாட்டாளி வர்க்க சதிகாரமும் என்ன சொல்றாரு, மொழி இன சிக்கல்ல ஸ்டாலின் என்ன சொல்றாரு, இங்க இருக்க கம்யூனிஸ்டுகள் என்ன கையாண்டாங்க, இதையெல்லாம் படிப்பார். அது மட்டும் இல்லை, நீங்க வந்து இந்தியாவிலேயே கம்யூனிஸ்டுகள் சில பேர் படத்தை எடுத்திருக்காங்க. ஆனா கம்யூனிஸ்டாக இல்லாத ஒருவர் ஒற்றை சார்பு இல்லாமல் பொது பொது பார்வையோடு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம்னா இந்தியாவிலேயே இந்த திரைப்படம் தான். இதை நான் சொல்ல, இந்த படத்தை ஆஸ்திரேலியாவிலிருந்து பார்த்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒரு மூத்த தோழர் சி மகேந்திரன் அவர்கள் படத்தை பார்த்துட்டு என்னை அழைச்சி பேசினார். எங்களுக்கெல்லாம் வந்து பழைய ஞாபகங்கள் வருது. கம்யூனிசம்னு அது ஒரு வாழ்வியல் முறை, அப்படியே வாழ்ந்து இந்த மக்களுக்காக எண்ணற்ற தியாகம் செஞ்சாங்க. சுதந்திர போராட்டத்தில் முப்பதாயிரம் கம்யூனிஸ்டுகளுக்கு மேற்பட்டு இறந்திருக்காங்க. காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே சோசலிஸ்ட் பார்ட்டி இருந்தது. தொழிற்சங்கம் இங்கே முதல் முதல் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னே ஏஐடிசி ஆரம்பிச்சது. கம்யூனிஸ்ட் கட்சி எப்போ ஆரம்பிச்சது, எவ்வளோ பேர் பண்ணாங்கிறது அவருக்கு அவ்வளவு நினைவுகளை தூண்டிருக்குது. அதுதான் இந்த படம் செஞ்சு. அதுக்காக வெற்றிமாறனுடைய உழைப்பு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இது சாதாரணமாக ஒவ்வொரு வருஷம்னா நீங்கள் வந்து இது வந்து இரு பக்க க கூர்முனை கொண்ட ஆயுதம் மாதிரி, கொஞ்சம் தவறாக யூஸ் பண்ணாலும் அதை சொல்றவங்களையும் தாக்கிடும், இல்லைன்னா பார்க்குறவங்களை தாக்கிடும். அதை வந்து எந்த இடத்துலையும் நடுநிலை தவறாமல் அவர் நினைத்தது போல் உண்மைக்கு மிக நெருக்கமாக ஒரு பாசாங்க இல்லாமல் உழைச்சிருக்காரு. அதையும் மக்கள் அவர் நினைத்த அளவுக்கு அதை புரிஞ்சு கொண்டிருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். அதுக்காக அவர் கடுமையாக உழைப்பார், படிப்பார். அதனுடைய வெளிப்பாடாக தான் இப்படி ஒரு படத்தை கொடுக்க முடியுது. அவர் நினைச்சிருந்தா இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய இயக்குநராக இருப்பவர் இவ்வளவு சிரமப்படாமல் ஒரு மேலோட்டமாக கதையை சொல்லி அதை எப்படி மக்கள் ரசனைக்கு ஏற்ற மாதிரி வெகுஜன மக்கள்கிட்ட கொடுத்து அதை ஒரு பணம் சம்பாதிக்கணும்னு அவர் தெரியும். ஆனால் ஒவ்வொரு படத்துலையும் அது மட்டும் அவருக்கு நோக்கமாக இருக்காது. இந்த படத்தில் நம்ம வேலை செய்கிற, அது சொல்லுகிற, அது வெளிப்படுத்துகிற கருத்து நமக்கு திருப்தியாக இருக்கணுங்கிற மாதிரி கடுமையான உழைக்கிறவர் அவர். அதனால தான் அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரியான படைப்புகள்லாம் வெளியே வருது. எல்லாமே படைப்பாயிடாது, படமாக தான் வரும். நீங்கள் ஒரு படம் வரைஞ்சாலும் சரி, ஒரு நடனம் ஆடினாலும் சரி, எழுதினாலும் சரி, அது எப்போ படைப்பாகும்னா எழுத்தாளனை இல்லை, அதாவது அந்த கலைஞனை படைப்பாளனை பாதித்த உணர்வுகள் பார்வையாளர்களையும் போய் பாதிச்சுன்னா அது அந்த இடத்துல படைப்பாயிடும். இல்லைன்னா அது வெறும் நீங்கள் சொல்கிற மீடியமாக தான் இருக்கும், மீடியாவாக தான் இருக்கும். அதாவது ஓவியமாக இருக்கும், டான்ஸாக இருக்கும். அது வெற்றி பெறலைன்னா அது சாதாரண ஒரு கவிதையை கூட இருக்கலாம், ஒரு படம் கூட இருக்கலாம். உங்களுக்கு அந்த படைப்பாளனுக்கு என்ன மாதிரியான உணர்வுகளை அது ஏற்படுத்துதோ அது பார்வையாளர்களுக்கு ஏற்படுத்தி அவனை விழிப்புணர்வு அடைய வச்சு சிந்திக்க வைத்தால் அது படைப்பாயிடும்.
இவ்வளோ நேரம் உங்களோட டைம் எங்க கூட ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் வந்து படத்தை பத்தியும் வெற்றிமாறன் சார் பத்தியும் பகிர்ந்துட்டது ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா, நன்றி.